கிறிஸ்துக்கள் அருமையான கத்துட தேவஜனை யாவரும் இயேசுகிற நாமத்தினாலே இந்த காலையிலே நல்வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அநேக நாட்களிலே என்னுடைய கண்ணீர் என் நெந்தை மாறாதா நான் சில பேர் சொல்லுவாங்க நான் வாங்கிட்டு வந்த வர வாழ்க்கை அப்படிதான் நான் வாழ்க்கையில் எதுவுமே எனக்கு சாபமாக தான் போய் கொண்டிருக்குது அநேக புலம்பிக்கொண்டுகள் நாட்களிலே அநேக நான் பார்த்துருக்கிறேன் ஆனால் ஏன் ஆண்டவர் இசு வேலை தேவனுக்கு பெரியமான காரியம் சொல்லி ஏன் நம்ம வாழ்க்கையிலே கதவுகள் அடைக்கப்பட்டன வேதம் சொல்கிறது உனக்கு ஒரு வழியாக வந்து ஏழு வழியாக ஓடி போவார்கள் நீதிமான் ஏழுதர் வந்து அவன் அவன் எந்திரிச்சு நிற்கக்கூடிய பேல தான் இந்த நாளையே பார்க்கக்கூடிய காரியம் உனக்காக வழிகள் திறக்கப்படும் உனக்காக வழிகள் திறக்கப்படும் என்ற தலைப்பில் எடுக்கிற அது வெளிப்படுத்த விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசங்களை வாசிப்போம் உன் கிரிகைகளை அறிந்திருக்கிறேன் உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் மறுதலியாமல் என் வசனத்தை என்னுடைய வசனத்தை கை கொண்டபடியினாலே கை கொண்டபடியினாலே இதோ இதோ திறந்த வாசலை திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அதை ஒருவனும் அது ஒருவனும் பூட்ட மாட்டான் இந்த அடைக்கப்பட்ட வாசுகள் எப்பொழுது திறக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற கத்தருடைய தேவ ஜனமே இஸ்ரவேல் உங்கள் வாக்கிலே ஆண்டவ என்று உங்க வாசலை திறந்து கொடுப்பார் இஸ்ரவேல் கானனுக்கு நேராக சென்றபோது பார்வையுடைய சேனைக்கு அப்புறம் சமந்த சமுத்தருக்கு அப்புறம் இருந்தது அந்த காணானை பிரவேசித்துக்கு உடனே எரிய கோட்டை தான் அவங்களுக்கு மதில் தான் அவங்களுக்கு பிரச்சனையாக இருந்துச்சு அப்பொழுது கத்தர் என்ன சொல்கிறார் அந்த ஜனங்களை பார்த்து யோசுவா ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனங்களை வாசிப்போம் யோசுவா யோசுவா ஜனங்களை நோக்கி ஜனங்களை நோக்கி நான் சொல்லும் நாள் மட்டும் நான் சொல்லும் நாட்கள் மட்டும் நீங்கள் ஆர்ப்பரியாமலும் நீங்கள் ஆர்ப்பரிக்காமலும் உங்கள் வாயினால் உங்கள் வாயினாலே சத்தம் காட்டாமலும் இருங்கள் சத்தத்தை காட்டாமலும் இருங்கள் உங்கள் வாயிலிருந்து உங்கள் வாயிலிருந்து ஒரு பேச்சும் ஒரு பேச்சும் புறப்படப்பட வேண்டாம் புறப்படப்பட வேண்டாம் ஆர்ப்பரியுங்கள் என்று ஆர்ப்பரியுங்கள் என்று உங்களுக்கு நான் சொல்லும் நாளிலே நான் உங்களுக்கு சொல்லும் நாட்கள் வரைக்கும் ஆர்ப்பரிப்பீர்களாக ஆர்ப்பரிப்பாக என்று கட்டளையிட்டு இருந்தான் என்று கட்டளையிட்டு நான் சொன்ன நாட்கள் வரைக்கும் அமைதியா இருக்கப்பட வேண்டும் ஆறு நாட்கள் எரியோ ஆசாரிகள் உடன்பிடிக்கை பெற்று இசைப்படி ஜங்கள் சுத்தி வரப்பட வேண்டும் அந்த எரியோ ஒரு முறை ஒரு நாளைக்கு ஒரு முறை ஆறு நாட்கள் நீங்க தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது நீங்க ஜெபத்தோடு இருக்கணும் நான் எப்ப ஆர்ப்பிக்க சொல்கிறேனோ அப்பொழுது நீ ஆர்ப்பிடிங்க என்று சொல்லி அவள் மௌனமாக இருந்தாள் இந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள் என்றால் அந்த ஆறு நாட்களும் கோட்டையை அதை சுற்றியும் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு நாளும் ஒரு முறை சுற்றி வந்தார்கள் என்றால் தேவன் நம்மளுக்கு ஆண்ட ஒரு கத்தர் வாக்கு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ உனக்கு நான் ஒரு ஆண் குழந்தை கொடுப்பேன் என்று ஆபருகாமு கத்தர் கட்டளையிட்டார் சொன்னபடியாக ஆபருகாமு கத்தர் அந்த வாக்கு தத்தங்களை கத்தர் நிறைவேற்றி கத்த கொடுத்தார் ஒரு நாள் ரெண்டு நாள் மூன்று நாள் இருபத்தஞ்சு ஆண்டுகள் கத்தர் சமூகத்தில் ஆபர்காம் காத்திருந்தார் சொன்ன வாக்கு தத்தம் நிறைவேற்றி முடிந்தது அது வைக்கும் முருமுறுக்களை மறுதளிக்கல விசுவாசமா இருந்தார்கள் இந்த ஜனங்களை பார்த்து ஆண்டு சொல்லுகிறார் ஆறு நாளும் எது பேச வேண்டாம் முருமுறுக்க வேண்டாம் அமைதியாக இரு ஆனால் ஆறு நாளும் அந்த எரியோ கோட்டையை சுற்றி ஒவ்வொரு நாளைக்கு வரணும் ஆனால் பேசக்கூடாது நான் எப்போ சொல்லுகிறேனோ அப்பொழுது அந்த ஆழ்ப்படை என்று சொல்லி மௌனமா இருந்தான் அருமையான கத்தருடைய தேவ ஜனமே இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் கத்தர் உங்களுக்கு ஒரு வாக்கு தத்துவத்தை கொடுத்திருப்பார் உன் அடைக்கப்பட்ட வாசனை உனக்கு தெரிந்து கொடுப்பேன் உன் சாபங்களை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பேன் உனக்கு வேலைகளை கொடுப்பேன் சொல்லியும் விசுவாசம் இல்லாமல் அற்ப விசுவாசமாய் எண்ணி நம்மளோட ஆசிர்வாதத்தை மூலமாகவே அறிக்க செய்து தேவடைய ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போகிறோம் மரணமும் ஜீவனும் நாவினுடைய அதிகாரத்தில் உள்ளது நாட்கள் ஆக ஆக விசுவாசம் தோய்ந்து போய்விடும் கத்த செய்வாரா செய்யாமல் போயிடுவாரா உங்கள் விசுவாசத்திலே பிசாசானவன் அநேக நாட்களே ஒரு குழப்பத்தை உண்டாக்குவான் ஆனால் இந்த ஜனங்களை பார்த்தோம் ஆறு நாட்களும் அந்த எரிய கோட்டை ஒருமுறை சுற்றி வந்தார்கள் ஏழாம் நாட்கள் நடந்து பார்ப்போம் ஆசாரியர்களும் உடன்படிக்கை பெட்டியும் இசுவேளை ஜனங்களும் சுற்றி ஒரே தடவை வந்து நின்றுக்குங்க ஆறு நாள் செய்யுங்க ஏழாவது நாள்

மகா ஆரவாரத்தோடு இந்த ஜனங்கள் என்ன செய்ய மகா ஆரவாரத்தோடு ஆண்டவர் துதிக்க ஆரம்பித்தார்கள் முழங்கையிலே அலங்கம் இடிந்து விழுந்தது அலங்கம் இடிந்து விழுந்தது அலையிலோயா அவங்களை ஒன்றுமே செய்யல யாத்திராகம் பதினாலு பதினாலு சூழ்நிலையும் சும்மா இருப்ப யுத்தம் தேவனியது பழி வாங்க தேவனுக்குரியது ஆண்டவர் சொன்ன வைக்கும் ஜனங்கள் அந்த பட்டணத்தை ஆறு நாட்கள் ஏழாம் நாள் ஆர்ப்பணி சேர்ந்த அந்த எரியோ மதில்கள் விழுக்கப்பட்டன தொடர்ந்து வாசிங்க உடனே ஜனங்கள் உடனே ஜனங்கள் அவரவர் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து பட்டணத்தை பிடித்து பட்டணத்தில் இருந்த பட்டணத்தில் இருந்த புருஷரையும் புருஷர்களையும் ஸ்திரீகளையும் ஸ்திரீகளையும் வாலிபரையும் வாலிபரையும் கிழவரையும் கிழவர்களையும் ஆடு மாடுகளையும் ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் கழுதைகளையும் சகலத்தையும் சகலத்தையும் பட்டய கருக்கினால் பட்டய கருக்கினாலே சங்காரம் பண்ணி சங்கார வெட்டி சாத்தி விட்டார்கள் கிறிஸ்துவுக்குள் பிரியமான பிள்ளைகளை தேவன் வாக்கு கொடுத்த கத்தர் வாக்கு மாற மாட்டார் உனக்கு செய்கிறேன் என்று சொன்ன கத்தர் ஒருபோதும் பொய் வரையாத தேவன் அவர் செய்து முடிக்கிற வைக்கும் பிசாசானவன் உன் விசுவாசத்தை களங்க பண்ணி அற்பமாக எண்ணப்படுவான் ஆகினால்தான் இந்த ஜனங்கள் இசைவேளை ஜனங்களை ஆறு நாட்கள் பேசக்கூடாது கூடாது மௌனமா இருங்க ஆனால் சுற்றி வாங்க நடந்தது என்ன எக்காலம் ஊதும் அந்த மதில்கள் எரியோ கோட்டைகள் மதில்கள் வெளுக்கப்பட்டன எல்லாரும் வெட்டி சாய்த்தார்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிற உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஆறு நாட்களும் உங்கள் சுய வேலை செய்யுங்க ஏழாவது நாள் ஆண்டவர் சமூகத்தில் பரிசுத்தமான ஓய் நாளை நீ ஆசிர்வதிப்பாயாக நீ பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்க தேவன் ஒரு காடியத்தை உங்களுக்கு செய்து முடிக்கிற வைக்கும் மௌனமாய் ஜிபித்து ஜெயம் தேவன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வாக்குத்தத்தை கொடுத்துருப்பார் திருமணம் ஆகும் வேலைக்கு போகும்போது உங்கள் சபை போதுகரோ ஊழியக்காரர்களோ தேவதாசர்களோ ஆவிக்குறி தகப்பனோ நிச்சயமாக அந்த வாக்குத்தத்தை வச்சு நீங்க ஜெபிக்கும் உனக்கு அடைக்கப்பட்ட வாசல்களை திறந்து கொடுப்பான் அது மட்டும் இல்ல அந்த ஜனங்களுக்கு கத்த சொன்ன வாழ்க்கை சாபத்தீடான பொருள்களை தொடாத அப்படின்னு சொன்னார் யோசுவா ஆறாம் அதிகாரம் பதினெட்டாம் வாசிங்க சாபத்தீடானதில் சாபத்தீடானதை ஏதாகிலும் எடுத்துக் கொள்ளுகிறதுனாலே எடுத்துக் கொள்ளுதினாலே நீங்கள் சாபத்தீடாகாத படிக்கும் சாபத்தீடாத படிக்க இஸ்ரவேல் பாளையத்தை இஸ்ரவேல் பாலத்தை சாபத்தீடாக்கி சாபத்தீடாக்கி அதை கலங்க பண்ணாதபடிக்கும் கலங்க நீங்கள் சாபத்தீடானதுக்கு மாத்திரம் மாத்திரம் எச்சரிக்கையாய் இருங்கள் இருங்கள் இந்த காரியம் முடிவு வைக்கும் அந்த பொருள்களை சாபமான பொருள்களை தொடக்கூடாது மௌனமா இருக்கணும் சுத்தி வரணும் பேசக்கூடாது முறுமுறுத்த கூடாது அருமையான கத்துர தேவனை துதியில் மத்தியில் தேவன் இதே தான் பவுல் சீலாவும் சிறைச்சாலையில தூக்கி போட்டாங்க ஜெபித்தாங்க துதிச்சாங்க அந்த அலங்கம் எப்படி எரிய கோட்டை விடுக்கப்பட்டதோ சிறைச்சாலை கதைகள் திறக்கப்பட்டன இன்றைக்கு பார்த்து கொண்டு இருக்கிற அருமையான கத்தருடைய தேவ ஜனமே உங்கள் வழிகளை கத்தரே திறப்பா உங்க வாசல்களை தேவனே உனக்கு திறந்து கொடுக்க போகிறார் இன்றைக்கு ஆண்ட சொல்லுகிறார் உங்களுக்காக வழிகளை கத்தர் திறப்பா திறந்த வாசலை கொடுத்திருக்கிறார் கத்தருக்கு காத்து புது பலன் அடைவார்கள் கழுகு போல இழைப்பார் அடைவார்கள் என்று வேதம் சொல்கிறது நிச்சயமா உங்க போதுகிறோ நீங்க எந்த சபைக்கு போறீங்களோ உங்க போது வாக்கு தத்தம் கொடுத்திருப்பா அந்த வாக்கு தத்தம் முடியிறவைக்கு செவீங்க கத்தர் காயங்களை ஜெயமாய் மாற்றி கொடுப்பா கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம் ஆண்டவர் உன் கிரியை நான் நடந்துக்கிறேன் கொஞ்சு நீ இருக்கிறாய் நான் உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் ஒரு பூட்ட மாட்டான் ஆண்டவரே என் பிள்ளைகள் எந்தெந்த பிசாசான கதவுகள் அடைக்கப்பட்டதோ அந்த வாசல்களை திறந்து கொடுக்க உதவி செய்யுங்கப்பா அடைக்கப்பட்ட வாழ்க்கையில சிறை ஒன்று பிள்ளைகளுக்கு தேவன் திறந்த வாசல் கொடுத்து தெய்வ ஆசீர்வாதமும் சமாதானம் இருக்க ஒரு நாமத்து நல்ல பிதாவே ஆமாம் நிச்சயமாகவே நீங்க விசுவாசமா போங்க காரிங்க